நம்ம வேலூர் விடிஎஸ் சாயர் பஜாஜ் ஷோரூம்ல கிராண்டா லான்ச் பண்ணிட்டாங்க. இந்த பைக் என்னென்ன ஸ்பெக், இந்த சிஎன்ஜில எவ்வளோ கிலோமீட்டர் மைலேஜ் வருது, பெட்ரோல் எவ்வளோ மைலேஜ் வருது, இந்த வீடியோ நம்ம கம்ப்ளீட்டாக பார்க்க போகிறோம். வாங்க, வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த பஜாஜ் சிஎன்ஜியோட ஒரு சினிமேட்டிக் வரோம் வாங்க. ஷோரூம் எங்க இருக்குன்னா நம்ம வேலூர் புது பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல தான் விடிஎஸ் சாயர் பஜாஜ் ஷோரூம் இருக்கு. ஷோரூமோட கான்டாக்ட் நம்பர் டிஸ்பிளே மென்ஷன் பண்றேன். ஃபர்ஸ்ட் டைமா நம்ம சேனல் பார்க்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி Bajaj C N G Freedom one twenty five பைக்கோட ஒரு சினிமேட்டிக் போகலாம் வாங்க. வேர்ல்டே எந்த ஒரு கம்பெனியும் லான்ச் பண்ணாத ஒரு பிராண்ட் சிஎன்ஜி. சிஎன்ஜி செக்மெண்ட்ல ஃபர்ஸ்ட் பைக்னா பஜாஜோட C N G Freedom one twenty five தான். இந்த ஃப்ரீடம் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ்ல அப்படி என்ன ஸ்பெசிஃபிக் தான் சிஎன்ஜி. சிஎன்ஜில பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் வேர்ல்டு எந்த ஒரு கம்பெனியும் வரும்போது பைக்கும் சரி கார் பைக் லான்ச் பண்ணதே கிடையாது. ஃபர்ஸ்ட் செக்மெண்டா பஜாஜ் பார்த்தா இந்த சிஎன்ஜி பைக்கை லான்ச் பண்ணிருக்காங்க. இது வண்டியோட லுக் வைஸ் ஃப்ரண்ட்ல பார்த்தோம்னா ஒரு ஓவல் ஷேப்ல வண்டியோட ஹெட்லாம்ப் கொண்டு இருக்காங்க. ஃப்ரண்ட் சஸ்பென்ஷன் பார்த்தோம்னா கவர் பண்ற மாதிரி அந்த ஃப்ரீடமோட பேட்சிங் கொண்டு வந்திருக்காங்க. அதே போல ஃப்ரண்ட் வெண்டார், டயர் செக்மெண்ட் எல்லாமே பார்த்தோம்னா ஃப்ரண்ட்ல உங்களுக்கு டிஸ்க் ஆப்ஷனும் இதுல ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. சரி, இந்த வண்டியோட இண்டிகேட்டர் என்ன பார்த்தவங்களுக்கு ஹாலஜன் செட்டப் தான் வண்டியோட இண்டிகேட்டர் கொண்டு வந்திருக்காங்க. சரி, இந்த சிஎன்ஜி செக்மெண்ட் இருக்கும்போது சிஎன்ஜில அப்படி என்னன்னு பார்த்தா இந்த சிஎன்ஜில ரெண்டு கிலோக்கான சிஎன்ஜி டேங்க் இந்த ஷீட்டுக்கு கீழே கொண்டு வந்திருக்காங்க. அதே போல இந்த ஷீட் பார்த்தவங்க வேர்ல்ட்லேயே லார்ஜஸ்ட் ஷீட்டுன்னு சொல்லலாம். எந்த ஒரு பைக் செக்மெண்ட்லயும் இது வரைக்கும் லார்ஜஸ்ட் ஷீட் கொண்டு வரல. ஃபர்ஸ்ட் செக்மெண்டா இந்த பஜாஜ் ஃப்ரீடம் சிஎன்ஜில லார்ஜஸ்ட் ஷீட் கொண்டு இருக்காங்க. இந்த ஷீட்டு கீழே தான் சிஎன்ஜியோட டேங்கே இருக்கு. அந்த டேங்க் எவ்வளோனா ஒரு கிலோ நம்ம ஃபில் பண்ணா நூத்தி அஞ்சு கிலோமீட்டர் மேல டிரைவ் பண்ண முடியும். அதே போல இந்த டேங்கோட கெப்பாசிட்டி என்ன பார்த்தோம்னா ரெண்டு கிலோக்கான டேங்க் இதுல கொண்டு வந்தாங்க. ரெண்டு கிலோ டேங்க் இருக்கும்போது இதுல என்னன்னா இருநூத்தி பத்து கிலோமீட்டர் நம்ம டிராவல் பண்ண முடியும். சிஎன்ஜி காலி ஆயிடுச்சு அப்படி இருக்கும்போது நம்ம எமர்ஜென்சிக்கு இதுல ரெண்டு லிட்டருக்கான பெட்ரோல் பார்த்தோம்னா ஆப்ஷன் இருக்கு. அந்த ரெண்டு லிட்டர் பெட்ரோல் காலி ஆகும்போது இந்த ரெண்டு லிட்டருக்கு எவ்வளவு மைலேஜ் பார்த்தோம் நூத்தி முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் டிராவல் பண்ண மாதிரி மைலேஜ் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அந்த சிஎன்ஜில இருந்து சிஎன்ஜில இருந்து ஃபியூல் செக்மெண்ட்டுக்கு மாத்துறதுக்கு கீ ஆப்ஷன் பண்ணவங்களுக்கு இங்க லெஃப்ட் சைட்ல கொண்டு இருக்காங்க. லெஃப்ட் சைட்ல தான் இந்த ஆன் ஆஃப்கான கண்ட்ரோல். சிஎன்ஜில இருந்து ஃபியூல் செக்மெண்ட்டுக்கு மாறும். டாப்ல இருக்கும்போது சிஎன்ஜியும் பாட்டம்ல இருக்கும்போது ஃபியூல் செக்மெண்ட்டா மாறுது. அப்படி இருக்கும்போது சிஎன்ஜி காலி ஆயிடு சிஎன்ஜி காலி ஆகிற டைம்ல நம்ம ஃபியூல் செக்மெண்ட்டுக்கு மாறிக்கலாம். இதனால எந்த ஒரு வண்டிக்கும் எந்த ப்ராப்ளமும் கிடையாது. அதே போல ஒரு சேஃபஸ்ட் பைக்கா கொண்டு இருக்காங்க. இந்த பைக்குக்காக பதினோரு முறை இந்த பைக்கை டெஸ்ட் பண்ணிருக்காங்க. அதாவது ஒரு பெரிய கண்டெய்னரை இது மேல ஏற்றி இறக்கும் போது இதோட சிஎன்ஜி பார்த்தவங்களுக்கு பிளாஸ்ட் ஆகாது. அந்த அளவுக்கு ஒரு சேஃப் அண்ட் செக்யூரா தான் பஜாஜ் இந்த ஃப்ரீடம் சிஎன்ஜி பைக்கை லான்ச் பண்ணிருக்காங்க. சரி, வண்டியோட லுக் வைஸ் எல்லாம் பார்த்தவங்களுக்கு சூப்பராக இருக்கு. அந்த ப்ளூ பிளாக், ரெட் மூணு கலர் ஆப்ஷன்ஸ்ல bajaj cng bike இப்போ நம்ம வேலூர் விடிஎஸ் சாயத்தூர்ல அட்டகாசமா லான்ச் பண்ணிட்டாங்க. சரி, இந்த வண்டியோட இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர்லாம் என்ன பார்த்தா உங்களுக்கு ஃபுல்லி டிஜிட்டல் இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் கொடுத்தாங்க. இது உங்களுக்கு நியூட்ரல் இண்டிகேட்டர், அதே போல ஸ்பீடாமீட்டர், ரீஃபில்லிங் எல்லாமே தான். ரீஃபில்லிங்கான சி சிஎன்ஜி ரீஃபில்லிங் எல்லாமே உங்களுக்கு இந்த டிஜிட்டல் இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர்லேயே கொண்டு வந்திருக்காங்க. சரி, ஹேண்டில் பார் பொறுத்த வரைக்கும் பார்த்தவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு ஹேண்டில் பார் இதில் கொண்டு வந்திருக்காங்க. சிங்கிள் பார் ஹேண்டில் தான். அதே போல ஃப்ரண்ட்ல உங்களுக்கு வண்டியில பார்த்தவங்களுக்கு லோ பீம், ஹை பீம்க்கான இண்டிகேட்டர் ஃபுல்லாக உங்களுக்கு எல்இடி செக்மெண்ட்லேயே கொண்டு வந்திருக்காங்க. ஹாரன் ஓகே, ஒரு ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் செக்மெண்ட்டுக்கு ஏற்ற ஒரு ஹாரனா இந்த சிஎன்ஜி ஃப்ரீடம்ல கொண்டு வந்திருக்காங்க. ரைட் சைடு உங்களுக்கு இன்ஜின் கட் ஆஃப்கான செல்ஃப் ஸ்டார்டான கீ. வண்டியோட எக்ஸாஸ்ட் நோட் நம்ம கேட்டிருப்போம். எக்ஸாஸ்ட் நோட் செம்மையா இருக்கு. அதே போல ரியர் பொசிஷன் கொண்டு இருக்க டெயில் செக்ஷன் பார்த்தா உங்களுக்கு ரியர் பொசிஷன் கொண்டு வந்து டெயில் செக்ஷன் பார்த்தா உங்களுக்கு ஒரு ஸ்லிம் அண்ட் ஸ்லிக்கா டெயில் செக்ஷன் கொண்டு இருக்காங்க. அதே போல ரியர்லேயும் பார்த்தா உங்களுக்கு ஒரு பாக்ஸி டைப்ல இண்டிகேட்டர், அதுவும் ஹாலஜன் செட்டப் தான். இந்த வண்டியோட இன்ஜின் செக்மெண்ட் என்ன பார்த்தா உங்களுக்கு one twenty five C C engine இதில் கொண்டு வந்திருக்காங்க. சரி, இந்த வண்டியோட எக்ஸோரூம் பிரைஸ் என்ன பார்த்தா உங்களுக்கு இந்த வண்டி பேசிக் மாடல் பார்த்தா உங்களுக்கு நைன்டி ஃபைவ் தௌசண்ட் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. பஜாஜோட சிஎன்ஜி ஆரம்பிச்சிருக்காங்க. இது டாப் வேரியன்ட் பார்த்தவங்களுக்கு ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் வரைக்கும் இந்த வண்டியோட எக்ஸோரூம் பிரைஸை கொண்டு வந்திருக்காங்க. அதுல என்னென்ன வேரியன்ட்னா பேஸ், மிட், டாப்ல என்னன்னா இந்த வண்டியோட சஸ்பென்ஷன், அதாவது டிஸ்க் ஆப்ஷன் இருக்கு, ட்ரம் ஆப்ஷன் இருக்கு. டிஸ்க், ட்ரம், அலாய் இந்த மூணு ஆப்ஷன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி வண்டியோட பிரைஸ் தான் பார்த்தவங்களுக்கு டிஃபர் ஆகுது. சிஎன்ஜிக்கான இண்டிகேட்டர் பார்த்தவங்களுக்கு இந்த ஃபியூல் டேங்க் கீழே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ சிஎன்ஜி இருக்குது, அதுக்கான எவ்வளோ டிஸ்டன்ஸ் நம்ம போக முடியும், அதுக்கான இண்டிகேட்டர் பார்த்தவங்களுக்கு இந்த ஃபியூல் டேங்க் கீழே உங்களுக்கு சென்ட் பண்ணியிருக்காங்க. ப்ளூ, அது டியூல் டோன் கலரில் உங்களுக்கு க்ரோம் ஃபினிஷன் கொடுத்துருக்காங்க. அதே போல் ஃப்ரண்ட் வெண்டார்லேயும் பார்த்தவங்களுக்கு ஒரு டியூல் டோன் கலரில் கொண்டு இருக்காங்க. அதே போல் சஸ்பென்ஷன் மேலே உங்களுக்கு ஃபுல்லி கவர்டு உங்களுக்கு ஃப்ரீடமோட பேட்சிங் கொண்டு வந்திருக்காங்க. அந்த ஃப்ரீடமோட பேட்சிங்லேயே பார்த்தவங்களுக்கு அந்த ஈல இந்தியனோட ஃப்ளாகும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதே போல் இந்த வண்டியில் கொண்டு இருக்க அந்த இன்ஜினோட செட்டப் பார்த்தவங்களுக்கு ஃபுல்லி செக்யூர்டாக கொண்டு வந்து பஜாஜ் இந்த தடவை அந்த ஃப்ரீடம் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ்ல பார்த்தவங்களுக்கு ஃபுல்லி செக்யூர்டாக இந்த இன்ஜினை உங்களுக்கு பேக் பண்ணியிருக்காங்க. ரியர் டயர் டயர் செக்மெண்ட் எல்லாம் அது உங்களுக்கு ஒரு ப்ராடான டயர் செக்மெண்ட் இதில் கொண்டு வந்திருக்காங்க. ஒன் டுவெண்ட்டி செக்மெண்ட்டில் இந்த டயர் செக்மெண்ட் கொண்டு வந்திருக்காங்க. அந்த செயின்லாம் பார்த்தவங்களுக்கு bus Pulsar one two Pulsar one fifty, one sixty, one எயிட்டியில் இருக்கிற மாதிரி தான் இந்த செயின் செக்மெண்ட்டும் அந்த ஃப்ரீடம் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ்லையும் கொண்டு வந்திருக்காங்க. அதே போல் இந்த வண்டி நம்ம ரியர் பொசிஷன் வந்து தூக்கும் போது ரொம்பவே வெயிட்டாக இருக்குது. அதுக்கேற்ற உங்களுக்கு ஊக்கம் பார்த்தவங்களுக்கு கொண்டு வந்திருக்காங்க. நம்ம லாங் ட்ராவல் பண்ணுறவங்களுக்கு பேக் எதனா நம்ம ஃபிட் பண்ணிட்டு நம்ம ட்ராவல் பண்ணுவோம், அதுக்கான பெல்ட்டுக்கான பெல்ட்டுக்கான ஊக்கம் பார்த்தவங்களுக்கு இந்த இடத்துல உங்களுக்கு கம்பெனி சைடு உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க.
இது இந்த ஃபியூல் டேங்க்குக்கும் நம்ம சிஎன்ஜிக்கும் இந்த ஃபியூல் டேங்க்குக்கு நம்ம எப்படி ஃபில் பண்ணோம்னா இதுதான். ஒரு பக்கம் ஃபியூல் டேங்கான இன்னர் லிட் இதில் கொண்டு வந்திருக்காங்க. அதே போல் சிஎன்ஜிக்கான லிட்டு மாதிரி உங்களுக்கு இந்த ஃபியூல் டேங்க் ஃபுல்லாக உங்களுக்கு செக்யூர்டாக கொண்டு வந்திருக்காங்க. இது வரைக்கும் நம்ம Bajaj C N G Freedom one twenty ஃபைவோட complete detail review பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா Info Chand சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனும் பிரஸ் பண்ணுங்க. நன்றி.